அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். குருவை மதிக்காதவனுடைய குலம் அழியும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். உண்மை அதுதான். ஒரு குருவை மதிக்கலை, ஒரு ஆசிரியரை மதிக்கலை அப்படின்னாக்கா அந்த மாணவனுடைய வாழ்க்கை நிர்குலமாகும். அதுக்கப்புறம் அவனுடைய சங்கதிகள் வளர்ச்சி அடையாமல் போயிடும். இன்றைய காலகட்டங்களில் மாணவர்களை ஆசிரியர்கள் அடிக்காத ஒரு சூழல். அன்னைக்கு நாங்கள் படிக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய ஆசிரியர்கள் பெரும்பாலும் எங்களை ரொம்ப அடிப்பாங்க. அடிக்கும் பொழுது அந்த வலி வந்து ஆசிரியர் மேலே ஒரு கோபத்தை ஏற்படுத்துச்சு. ஆனால் வாழ்க்கை நிறைவு பெறும் பொழுது, வாழ்க்கை தெளிவு பெறும் பொழுது அந்த ஆசிரியர் அடித்ததுனால தான் நம்ம இன்றைக்கி இந்த நிலைமையில இருக்கிறோம் அப்படின்றத ஒரு உணர்வுபூர்வமாக உணர்கிறோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களை ஆசிரியர்கள் அடிக்காதனால நிறைய இடர்பாடுகளில் மாணவர்கள் வந்து சிக்கி தவிக்கிறாங்க. தயவு செய்து இதை மாற்றிக்கணும். எல்லா ஆசிரியர்களும் கையில் பிரம்பை எடுத்தாங்க அப்படின்னாக்கா மாணவர்களுடைய மனநிலை வந்து மாறுபடும். முக்கியமாக பெற்றோர்களை தான் வந்து குறை சொல்லணும். மாணவர்களை ஆசிரியர்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா உடனே மாணவன் என்ன தப்பு செய்கிறான் அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. ஆசிரியரை போய் நம்ம வஞ்சிக்கக்கூடியது, திட்டக்கூடிய ஒரு சூழல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதை எல்லா பெற்றோர்களும் வந்து தயவு செய்து மாற்றிக்கணும். சமீபத்தில் நம்ம ஊடகங்களை பார்த்தோம், ஏறினா பெயிலு இறங்குனா ஜெயிலு அப்படின்லாம் ஒரு மாணவன் பேசியிருப்பான் இல்லையா? ஸோ அது இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த செய்தி பார்க்குறோம். அதே மாணவன் ஒரு பணங்களை வந்து கூட்டாக சேர்ந்து கொள்ளையடித்து ஜெயிலில் எட்டு போகிறாங்க. அதை பற்றியான நம்ம பதிவுகள்லாம் பார்க்குறோம். இது காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஒருவன் செய்யக்கூடிய தப்பு அன்னைக்கே நம்ம திருத்த சொல்லி ஒரு ஆசிரியர்கள் அதை செய்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் அந்த பெற்றோர்களும் அதை சரி செய்து அவனை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ இது மாதிரியான மாணவர்களை நம்ம சிறு வயதிலேயே நம்ம அதாவது துள்ளி திரிகின்ற காலத்திலே அவன் துடுக்கை ஒடுக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. துடுக்கை ஒடுக்குனா அவனுடைய அவன் ரொம்ப ஆக்டிவாக இருக்கான் அப்படின்னா அந்த ஆக்டிவாக குறைச்சி ரொம்ப தேவையற்ற செயல்களை செய்யும் பொழுது அதை நம்ம குறைச்சி நம்ம அவனை தெளிவுபடுத்தணும்னா அவன் வாழ்க்கை அடுத்து வரக்கூடிய நிலைப்பாடுகளுக்கு நல்லா இருக்கும். ஸோ நிறைய பெற்றோர்கள் இதை மறந்துடுறீங்க. தயவு செய்து ஆசிரியர்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுங்க. நல்ல ஆசிரியர், ஆசிரியர்களும் நிறைய இடர்பாடுகள் இருக்குது. பட் இருந்தாலும் ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்களுக்கு நீங்கள் தயவு செய்து இடம் கொடுங்க. அவங்கள ஃப்ரீயாக ஃப்ரீடமாக அவங்கள ஒர்க் பண்ண விடுங்க. அப்போ தான் வந்து மாணவர்களுடைய நல் ஒழுக்கங்களை ஆசிரியர்கள் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை நிறைவு பெறும். எதற்கு வந்தோம் அப்படின்றத ஒரு புரிதலோடு கொண்டு போய் சேர்க்க முடியும். தயவு செய்து சிறு வயதிலே அவங்க செய்யக்கூடிய தவறுகளை திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்க. நான் சிறு வயதில் ஒரு அஞ்சு ரூபா திருடினேன் எங்கள் வீட்டில். எங்கள் அம்மா என்ன தலைகீழ கட்டி போட்டு நிறைய பேப்பர்லாம் போட்டு கொளுத்துனாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த ஆசை இல்லாமல் இருக்கோம். புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.